வணக்கம் அன்புள்ளம் கொண்டவர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மைக்ரோ மேக்ராமிக் கயிறை வச்சு எப்படி பிரேஸ்லெட் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம வீடியோவில் மியூசிக் தான் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ எல்லோரும் வாய்ஸ் ஓவர் கேட்குறதுனால இப்போ நம்ம பேசியே வீடியோ போடலான்னு முடிவு பண்ணியாச்சு. அதனால் சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தால் மன்னிச்சுக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான கயிறு ப்ளூ கலரில் ஒரு மீட்டரும் பிங்க் கலரில் ஒரு மீட்டரும் எடுத்திருக்கோம். இந்த கயிறு எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஆரி ஒர்க்லாம் செய்கிறாங்களா அந்த கடை, அந் அதை வாங்குவோம்ல கடை, அந்த கடையிலையும் இந்த ஒயர் இந்த கயிறு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ப்ளூ கலர் ஒயரை எடுத்து நம்ம சமமாக ரெண்டாக மடித்து அதை கிளிக் பண்ணி வச்சுக்க போகிறோம். அப்புறம் இந்த பிங்க் கலர் இருக்குல்ல, அதையும் இப்படி சமமாக வச்சு ரெண்டாக மடிச்சுக்கிட்டு இதில் ஒரு ஸ்கொயர் not போட போகிறோம். ஸ்கொயர் not ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ ஸ்கொயர் not போடுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துலேருந்து இது முடிக்க ஒரு அளவு எடுத்து இடம் விட்டுட்டு தான் ஆரம்பிக்கிறோம். ஏன்னா அந்த முடிச்சு வர்றதுக்காண்டி. ஓகேவா? அப்போ இந்த இடத்துலேருந்து இது முடிக்க நம்ம ஒரு ஆறு சென்டிமீட்டர் எடுத்து அந்த இடத்த மார்க் பண்ணிவிட்டு இந்த பிங்க் கலர் நம்ம கயிறு எடுத்துருக்கோம்ல, அதை இப்போ ரெண்டாக மடித்து இந்த இடத்துல ஒரு ஸ்கொயர் not போட போகிறோம். ஸ்கொயர் not போடுறது எப்படின்னு நான் பல வீடியோவில் போட்டிருக்கேன். இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்காண்டி மறுபடியும் நான் அதை சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு இந்த பாருங்க, இது கீழே இப்படி விட்டு இது இப்படி மேலே இப்படி வச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் இப்படி எடுத்து இந்த பாருங்க, இந்த ஹோலில் விட்டு வெளில எடுத்துருங்க. ஓகே, அதே மாதிரி இப்போ லெஃப்ட் சைடு கொண்டு போயாச்சு. இப்போ இப்போ ரைட் சைடில் இந்த கயிறு இருக்கா, இதை வந்து இப்போ லெஃப்ட் சைடு கொண்டு போகிறோம். அது மடித்து இப்படி வச்சு மேலே உள்ள கயிறு இப்படி மேலே கொண்டு வந்துட்டு கீழே இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்து இதை எடுத்து உள்ளே விட்டு எடுத்துட வேண்டியதான். இப்போ இந்த ஸ்கொயர் not வந்துருச்சா? இப்போ நெக்ஸ்ட்டு என்ன நாட் போட போகிறோம்னா, இந்த ப்ளூ கயிறை எடுத்து நான் சொல்லி கொடுத்த ஸ்கெட்ச் நாட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கோம்ல, அதான் போட போகிறோம். அது எப்படி போடணும்னா, இது மேலே இப்படி மேலே இப்படி வச்சு ஒரு முடிச்சு இப்படி டைட் பண்ணிடுங்க. அப்புறமாட்டி கீழே இதை கொண்டு வந்து இந்த கயிறை உள்ளே விட்டு இந்த பக்கம் ஒரு முடிச்சு. இப்போ லெஃப்ட் சைடு போட்டாச்சு. இப்போ ரைட் சைடில் மேலே இப்படி வச்சு ஒரு முடிச்சு. அதே மாதிரி இந்த கயிறை கீழே எடுத்துகிட்டு போய் இந்த பிங்க் கயிறு மேலே கொண்டு வந்து இதை மாதிரி வீடியோவில் காட்டுறேன்னா இதை மாதிரி இன்னொரு முடிச்சு இதை நல்லா டைட் பண்ணிவிட்டு எப்போதும் போல் இந்த ப்ளூ கயிறு ரெண்டும் உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த பிங்க் கயிறை வச்சு ஒரு ஸ்கொயர் not போட போகிறோம். இப்போதும் லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடுக்கு எடுத்துகிட்டு போய் மறுபடியும் ரைட் சைடு கீழே இந்த ப்ளூ கலர் கீழே இந்த கயிறை கொண்டு போய் இதுக்குள்ளே விட்டு ஹோல்குள்ளே விட்டு இப்படி முடிச்சுட்டு இப்போ மறுபடியும் ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடுக்கு எடுத்துகிட்டு போய் இந்த பக்கம் இப்படி இந்த இது மேலே இப்படி வச்சு இதுக்குள்ளே வச்சு இப்படி போடணும். ஓகேவா? மறுபடியும் அதே மாதிரி தான் பாருங்கள். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இந்த ப்ளூ கலர் ஒயரை எடுத்து மேலே பிங்க் கலர் மேலே வச்சு ஒரு முடிச்சு, அதே மாதிரி கீழே கொண்டு போய் மேலே இழுத்து ஒரு முடிச்சு. இப்போ லெஃப்ட் சைடு போட்டாச்சு. அதே மாதிரி ரைட் சைடு இப்போ அதே மாதிரி தான் அந்த முடிச்சு மேலே ஒரு முடிச்சு, அதை கீழே கொண்டு வந்து கீழே ஒரு முடிச்சு. ஓகே, உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் டவுட்டெல்லாம் நான் கிளியர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கைத்தொழிலை ஊக்குவிக்கிறதுக்கு தான். ஓகேவா? நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக், கமெண்ட்ஸ் எல்லாமே என்னை இந்த மாதிரி பல வீடியோ செய்ய எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். ஓகேவா? நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கையில் உங்களுக்கு தோணும்ல கலர் காம்பினேஷன் என்ன கலரில் என்ன காம்பினேஷன் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அந்த கலர் காம்பினேஷன் கயிறை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கலரை யூஸ் பண்ணியும் நாங்கள் வர வாரங்களில் வீடியோ போடுறப்ப அந்த கலர் காம்பினேஷன் யூஸ் பண்ணி நான் போட்டு போடுறேன். ஓகேவா? அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச டிசைன் எது எது இருந்தால் அதை கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் நான் உங்களுக்காண்டி செஞ்சு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, பார்த்துட்டிங்களா? இப்போ இந்த ஸ்கொயர் நாட்டு நடுவில் இந்த பிங்க் கலர் ஸ்கொயர் நாட்டு வருதுல, போட வேண்டியதுதான். ஓகேவா? இதே மாதிரி எண்டு வரையும் இதே நாட் தான். இந்த மாதிரி ஸ்கொயர் not இதோட முடிச்சுட்டு இந்த இது லாஸ்ட் வரையும் இதே மாதிரி நம்ம போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். ஓகே.
இப்போ இந்த நாட்டு வரையும் நம்ம போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா இந்த இதை இப்போ இந்த பிங்க் கலரில் இருக்குல்ல அதை நம்ம கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி இந்த சைடும் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த லைட்டரை வச்சு அந்த பிங்க் கலரை நம்ம வந்து ஹீட் பண்ணி இப்படி தள்ளிடுங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் லைட்டாக வச்சு ஹீட் பண்ணி இப்படி பண்ணிடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம், இந்த ஃபஸ்ட்டு ஒரு ஆறு சென்டிமீட்டர் இருக்குன்னா அந்த இதில் இந்த இடத்துல இப்படி பண்ணிவிட்டு இங்கே எக்ஸஸாக உள்ள கயிறை இந்த இருக்கா அது பண்ணி அதை கட் பண்ணி எடுத்துருங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு இது இருக்கா அதையும் இப்படி கட் பண்ணிட்டு நடுவில் பண்ணிடும். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த கயிறு ரெண்டையும் இது மேலே இப்படி வச்சுட்டு அது மேலே இந்த கயிறை கொண்டு வந்து இப்படி வைக்கணும். மேலே ரெண்டையும் மேலே வச்சுட்டு வச்சாச்சா வச்சுட்டு இந்த எக்ஸா நம்ம கட் பண்ண கையில் எக்ஸஸாக இந்த பிங்க் கயிறு இருக்குல்ல அதை எடுத்து இந்த இவ்வளவுக்கு மடிச்சிட்டு அது மேலே இப்படி வச்சிருங்க. இப்படி மடிச்சிட்டு அப்புறம் அது மேலே இப்படி இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் இந்த கயிறுக்கு மேலே இப்படி வச்சு இந்த எல்லா கயிறையும் பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் சுற்றி வாங்க. இந்த வீடியோவில் காமிக்கிறேன்னா அதே மாதிரி. ஓகேவா? இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு உங்களுக்கு எத்தனை வேணுமோ அந்த அளவுக்கு ஒரு எட்டு சுற்று சுற்றிக்குங்க. சுற்றிட்டு லாஸ்ட்டாக இந்த இந்த ஹோல் இருக்குது பாருங்கள், அந்த ஹோல்குள்ளே விட்டு இந்த மாதிரி இந்த ஹோலில் விட்டு இப்படி ஹோலில் விட்டு இந்த மேலே உள்ள கயிறை எடுத்தோம்னா இப்படி டைட்டாகிக்கும். ஓகே, டைட்டாக இந்த மாதிரி டைட் பண்ணிவிட்டு இந்த எக்ஸஸாக உள்ள கயிறை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு எப்போதும் போல் லைட்டரை ஹீட் பண்ண லைட்டரை வச்சு அதை ஹீட் பண்ணி விட்ருங்க.
ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த கயிறு போட்டோம்ல, இதில் இந்த இடத்த பிடிச்சி ஒரு சின்ன முடிச்சு, இந்த இடத்த வச்சு ஒரு குட்டி முடிச்சு போட்டுட்ருங்க. அதே மாதிரி இந்த சைடும் அதே மாதிரி இந்த மாதிரி நாலு பக்கம் முடிச்சு போட்டுட்டு இதையும் லைட்டர் வச்சு ஹீட் பண்ணி விட்ருங்க நுனியில். அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம தேவையான பிரேஸ்லெட் ரெடி ஆச்சு. இதில் உங்களுக்கு சைஸ் அதிகமாகணும்னா நீங்கள் ஒயரோட அளவை க அதிகப்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு கிடைக்கும். இந்த வீடியோவில் நான் ஃபஸ்ட்டு என்ன சைஸ் சொன்னேன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க யார் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களோட பேரை அடுத்த வீடியோவில் நாங்கள் சொல்லுவோம். ஓகேவா? இப்போ ப்ரேஸ்லெட் ரெடி ஆயிடுச்சு.
நன்றி, வணக்கம்.